Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் தான் காட்டியிருக்காங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல Nomination ப்ராசஸ் வந்து ஆக்டிவிட்டி ஏரியால நடக்குது. Nomination ஓபன் நாமினேஷனுங்க. நாமினேட் பண்ண வர்றவங்க யாரை நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள எதிரில் நிப்பாட்டி வச்சுட்டு இந்த காரணத்துக்காக தான் நான் உங்களை நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாமினேட் பண்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஊர்கிழவி பவித்ரா முதல்ல வர்றாங்க. இந்த Bigg Boss வீட்டுல நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு முத்துக்குமரன் நீங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை நாமினேட் பண்றாங்க. அடுத்ததா டப்பா அருண் வர்றாரு. அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் நீங்க எல்லாரையுமே மேனிபுலேட் பண்றீங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி முத்துக்குமரனை அருண் பிரசாத் நாமினேட் பண்றாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மிகப்பெரிய டப்பா அப்படின்னா அது அருண் தான். டப்பான்னு சொல்ல முடியாதுங்க, டமுக்கு டப்பான்னு சொல்லலாம், உலகமகா நடிகன்னு சொல்லலாம். நேத்துலாம் அவரோட காதலன் சிவா வெளியே போகும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாரு. இந்த வீட்டுல அதிகமா மத்தவங்கள மார்க் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும் இந்த அருண் தான். இவனுக்கு எதிராக வீக்கெண்ட் எபிசோட்ல கூட கேள்வி கேட்க மாட்டேங்காங்க. எதுக்குடா இந்த மானங்கெட்ட வீக்கெண்ட் எபிசோட் அப்படிங்கிற மாதிரி தான் வீக்கெண்ட் எபிசோட் போயிட்டு இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் எல்லா இடங்கள்லயுமே அருண் முத்துக்குமரன் மேலதான் வன்மத்தை கொட்டுறாரு. அடுத்ததா ரஞ்சித் வர்றாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல மஞ்சரியை நாமினேட் பண்றாரு. அதுக்கு அவர் காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல நடந்த ஒரு நிகழ்வு என்னால மறக்கவே முடியல, எப்ப பார்த்தாலும் அதுதான்ப்பா என் ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவர் நாமினேட் பண்றாரு. அடுத்ததா அன்ஷிதா வர்றாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரி உங்ககிட்ட நிறையவே நெகட்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிற காரணங்களை சொல்லி நாமினேட் பண்றாங்க. இந்த அம்மா அப்படியே உத்தமி, நான் என்னமோ அன்னை தெரசா அப்படிங்கிற அளவுக்கு சாப்பாடு விஷயத்துல பேசிக்கிட்டு திருட்டு பிரியாணி திங்கிறது, மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா கேவலமா சிரிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அன்ஷிதாவை பார்க்கும்போது நமக்கெல்லாம் இப்ப இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா முத்து வர்றாரு. முத்துவை பொறுத்தளவுல பவித்ராவை நாமினேட் பண்றாரு. உங்ககிட்ட வெளிப்படை தன்மையே இல்லம்மா, சைலண்ட் கில்லரா இருக்கா அப்படிங்கிற காரணத்தை சொல்லி நாமினேட் பண்றாரு. அடுத்ததா சௌந்தர்யா. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஆனந்தியை நாமினேட் பண்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க மண்டைய கழுவுற மாதிரியும் தெரியுது, மண்டைய கழுவாத மாதிரியும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாங்க. அடுத்ததா தீபக் வர்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல சாச்சனாவை நாமினேட் பண்றாரு. உங்ககிட்ட இருக்கிற குழந்தைத்தனம் கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும், ஒழுங்கா கேமை மட்டும் விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற காரணங்களை சொல்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல ராணுவ நாமினேட் பண்றாங்க. அதுக்கு அவங்க காரணமா புரியாத மாதிரி நடிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா சத்யா வராரு. சத்யாவை பொறுத்தளவுல ரஞ்சித்தை நாமினேட் பண்றாரு. காரணமா நீங்க வெளிப்படையா பேச மாட்டேங்க, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பூசி முழுகுறீங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. இப்படி எல்லாருமே அவங்கவுங்க காரணத்தை சொல்லி நாமினேட் பண்றாங்க. அந்த வகையில இந்த வாரம் ஒட்டு மொத்தமா 12 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படிங்கறதையும் டீட்டெயிலா பாத்துடலாம். அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தளவுல அதிகப்படியான போட்டியாளர்கள் மஞ்சரியை தான் நாமினேட் பண்ணிருக்காங்க. மஞ்சரிக்கு வந்து 6 வாக்குகள் Nomination ல விழுந்திருக்குது. அடுத்த இடத்துல முத்துக்குமரன், ஆனந்தி இந்த 2 பேருமே இருக்கிறாங்க. இவங்களுக்கு தலா 4 பேர் இவங்களை நாமினேட் பண்ணிருக்காங்க. ரயானுக்கு 3 ஓட்டுகள் விழுந்திருக்குது.
ராணுவுக்குமே 3 ஓட்டுகள் தான். மீதி இருக்கிற எல்லாருக்குமே தலா 2 வாக்குகள் விழுந்திருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா, சத்யா, தர்ஷிகா, ஜாக்லின், ரஞ்சித், சௌந்தர்யா, சாச்சனா இப்படி ஆக மொத்தமா 12 நபர்கள் இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் சத்யா இல்லனா ரஞ்சித் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தாங்க என்னோட கருத்து. இவங்க 2 பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல, மிச்சர் தின்னுட்டு 50 நாள் கடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில என்ன பொறுத்தளவுல இந்த 2 பேர்ல இருந்து ஒரு ஆள் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வார கேப்டனா கோவா கேங்ல இருந்து ஜெஃப்ரி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அவரோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறவங்க பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.